செயல்படாத நடிகர் சங்கம், மொத்த நடிகர்களையும் வெளுத்து வாங்கிய Radadevar. தமிழ் சினிமாவில் உள்ள நடிகர்கள் மீது ரசிகர்கள் அளவு கடந்த பாசம் வைத்திருக்கின்றனர். முன்னணி நடிகர்களின் படம் வெளியானதும் பாலபிஷேகம் போன்று ஒரு நாள் முழுக்க கொண்டாடி தீருவார்கள். ஆனால் இப்படி மற்ற மாநிலத்தில் உள்ள நடிகர்கள் மீது ரசிகர்கள் பாசத்தை காட்டுவதில்லை. அந்த வகையில் தமிழ் சினிமா நடிகர்கள் எந்தவித சம்பவத்திற்கும் குரல் கொடுப்பதும் இல்லை. அந்த வகையில் குணச்சித்திர நடிகர் பயில்வான் ரங்கநாதன் தொடர்ந்து பெண் நடிகை மீது அந்தரங்கம் மற்றும் பல தகவல்களை பேசி வந்தார். சமீபத்தில் சகிலா பயில்வான் ரங்கநாதன் மகள் குறித்து பல தகவல்களை கூறியிருந்தார். உடனே பயில்வான் ரங்கநாதன், உன் நாக்கு அழுகிவிடும், எனது மகள் குறித்து பேச என்ன தகுதி இருக்கிறது என்பது போல் பேசியிருந்தார். இது ரசிகர்களிடம் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. ஒரு பெண் நடிகை குறித்து யாராவது விமர்சனம் செய்தால் அந்த நடிகைக்கு ஆதரவாக எந்த ஒரு நடிகரும் வருவதில்லை. இதுதான் தமிழ் சினிமாவின் ஒற்றுமையா என்ற கேள்வியும் எழுந்தது. இந்த நிலையில் இது குறித்து சினிமா துறையில் உள்ள சென்சார் போர்டு குழுவில் இருக்கும் Radadevar TNNEWS24 சேனலுக்கு பேட்டியளித்த அவர், தமிழ் சினிமாவை திராவிட அரசு கைக்குள் வைத்துள்ளது. பெண்கள் குறித்து விமர்சனங்களை பல கருத்துக்களை தெரிவிக்கின்றனர். ஆனால் அந்த நடிகைக்காக ஒரு நடிகர்களும் குரல் கொடுப்பதில்லை. இதுவே rajinikanth, விஜய் போன்ற நடிகர்கள் குறித்து ஏதாவது கருத்து சொன்னால் உடனே வரிசையில் வந்து ஆதரவு கொடுப்பார்கள் பிற நடிகர்கள். sujithra சொன்ன கருத்துக்கு எதிராக அவர் மனநிலை பாதிக்கப்பட்டவர் என கூறுகின்றனர். அந்த கருத்து குறித்து விசாரிக்காமல் அவர் மீது பழி போடுவது என்பது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? சினிமா துறையில் இருக்கும் நடிகர்கள் சங்கம் பெண் நடிகைக்கு கிடையாது, அது நடிகர்களுக்கு மட்டுமே செயல்படுகிறது என வரிசையாக மொத்த சினிமா துறையையும் வெளுத்து வாங்கிவிட்டார். அந்த வீடியோவானது இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த பெண்களுக்கு எதிராக பல பேர் பேசுறாங்க, கேவலமாக சொல்லும்போது எந்த முன்னணி நடிகரும் இந்த நடிகர்களும் இந்த பெண்களுக்கு ஆதரவாக, இந்த நடிகைகளுக்கு ஆதரவாக வந்து குரல் கொடுப்பதே இல்லை. இதே சினிமால இருந்து தான் அவங்க சம்பாதிக்கிறாங்க, கோடி கோடியா சம்பாதிச்சாலும் பெண் நடிகைகளுக்காக, நடிகைகளுக்கு ஆதரவாக எந்த முன்னணி நடிகரும் வெளியில் வந்து குரல் கொடுப்பதும் இல்லை, அவர்களுக்காக வந்து எந்த விதமான ஆதரவையும் தெரிவிப்பதும் இல்லை. இதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இதுவே ஒரு rajinikanth க்கோ விஜய்க்கோ ஏதோ ஒரு பிரச்சனை வந்ததுன்னு வச்சுக்கோங்க, வரிஞ்சு கட்டிக்கிட்டு ஊரே திரண்டு நிற்கும். ஆனா இந்த பெண் நடிகைகளை பற்றி யார் கேவலமா பேசினாலும் நாமளும் அவங்க கூட சேர்ந்துட்டு அது ஒரு கிசுகிசுவா பேசிட்டு அவங்கள ஒரு கேவலமான மனிதர்களாக பார்த்துட்டு போகிறோமே தவிர, அவர்களும் மனுஷி தானே அவங்க, அவர்களுக்காக நாம் சப்போர்ட் பண்ண வேண்டியது இருக்கே. இதை நாம எந்த நிறைய விஷயங்கள்ல பார்த்துட்டோம். நீங்க இதுக்கு முன்னாடி சின்மயி அவர்கள் குற்றச்சாட்டு சொன்னப்ப சின்மயியை தான் எல்லாரும் குறை சொன்னாங்க. சின்மயியை வந்து அவருடைய நடத்தையை பற்றி கேள்வி எழுப்பினார்கள். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சுஜிதாவோட நடவடிக்கையை வந்து கேள்வி எழுப்புறாங்க. அவர் மனநிலை பிறழ்ந்தவர் அப்படின்னு அவர் கணவராகிய ஒருத்தரும் முன்னாள் கணவரும் சொல்றாரு. மற்றவங்களும் இப்போ அவரை வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ஒரு பெண் பொதுவெளியில் வந்து ஆண் சமூகத்தை பற்றி ஒரு குற்றச்சாட்டை சொன்னால் அதில் இருக்கும் உண்மையை அறிவதற்கு யாருமே முயல்வதில்லை. அதுல இந்த நடிகர்கள் என்னன்னா சமூக நீதி பேசுறவங்க, இந்த மனிதி வெளியே வா அப்படியெல்லாம் பேசுவாங்க. அதாவது பெண்களை வந்து புரட்சியாளர்களாக காமிப்பாங்க, பெண் புரட்சியை பற்றியெல்லாம் நிறைய பேசுவாங்க. ஆனா உண்மையில் சினிமா துறையில் அது இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இல்லவே இல்லை. இந்த சம்பவம் அதைத்தான் தெரிவிக்கிறது. அதனால சினிமாவை நம்பி, சினிமா நடிகர்களை நம்பி அவர்கள் பின்னால் செல்லும் தமிழர்கள் நீங்கள் தான் வந்து சிந்திக்க வேண்டும். நடிகர்கள் இங்க வந்து எந்த விதத்திலும் நமக்கு ஹீரோக்கள் கிடையாது. அவர்கள் அவங்க இண்டஸ்ட்ரியில இருக்கிற, அவங்க துறையில இருக்கிற ஒரு பெண்ணை கூட அவர்களால் காப்பாற்ற முடியாது, பாதுகாக்க முடியாது. ஒழுக்கம் என்பது சிறிதும் இல்லாத ஒரு துறையாக அது இருக்கும்போது நாம் அவர்களை ஒரு நடிகராக மட்டுமே தான் பார்க்க வேண்டுமே தவிர இந்த மாதிரி அவங்கள ஹீரோ வர்ஷிப் செய்யறது, அவங்க கட்சி ஆரம்பிச்ச உடனே அவங்க பின்னாடி ஓடுறது, இதெல்லாம் நிப்பாட்டிட்டு நம் சமுதாயத்துக்கு என்ன தேவையோ, நம் சமுதாயத்திற்கு யார் நல்லது செய்கிறார்களோ, நம் சமூகத்திற்காக யார் உழைக்கிறார்களோ அவர்கள் பின்னால் சென்றால்தான் தமிழகம் உருப்படும். அதை மனசுல வச்சுக்கிட்டாலே போதும். இதுல இதே விஷயத்துல இன்னொரு விஷயமும் நான் சொல்ல விரும்புறேன். இப்ப நாம இங்க பார்க்கும்போது நடிகர் சங்கத்தை பற்றி சொல்ல வேண்டும் விரும்புகிறேன். நடிகர் சங்கம் இப்போ வந்து அவங்களோட ஏதோ பில்டிங் கட்டுறதுக்காக காசு வேணும்னு சொல்லிட்டு பொதுமக்கள் தரணும் அப்படியெல்லாம் பேசுனாங்க. இப்ப நடிகர் சங்கத்தின் நிலை என்ன, நிலைப்பாடு என்ன என்பது எனக்கு தெரியவில்லை. அவர்கள் வெளிப்படையாக வந்து ஒண்ணு sujithra தவறுன்னு சொல்லணும், இல்லை நடிகர்கள் தவறு என்று சொல்ல வேண்டும். ரெண்டுமே சொல்லாம அவங்க கள்ள மௌனம் சாதிக்கிறார்கள். அப்ப நடிகர் சங்கம் என்பது நடிகர்களுக்கான ஒரு விஷயமாக தான் பார்க்க முடியுதே தவிர, அவர்கள் வசதிக்கு ஏற்படுத்தி கொண்டதே தவிர அதனால் மக்களாகிய நமக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. நடிகர் சங்கம் நடிகைகளை காப்பாற்றாது, நடிகர்களை மட்டுமே காப்பாற்றும் அப்படின்றதையும் நாம.